வணக்கம். இந்த வண்ணாத்தி பூச்சி செய்ய டொய்லெட் பேப்பரும் கத்திரிக்கோலும் அந்த கொல்லும் எடுத்துட்டு இதை அளவாக ஒரே அளவாக அப்படி வெட்டி வச்சுட்டு அப்புறம் அதை நடுவில் மடிச்சிட்டு அதை அதுக்குள்ளே வச்ச ஒரு 4 அல்லது 5 அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்றை வச்சு ஒட்டி விட்டீங்கன்னா இந்த வடிவம் வந்துடும். அதை வடிவாக விட்டுங்க. ஒட்டி போட்டு அடுத்தது என்னன்னு சொன்னால் அதுக்கு பக்கத்தில் கீழேயும் மேலேயும் இருக்கிறது செய்கிறதுக்கு வந்து இதை வந்து ஒரு பக்கத்தாலேயும் மற்ற பக்கத்தால் ரெண்டு ஒரு சுருட்டி போட்டு அதையும் கொல்லை போட்டு அதுக்குள்ளே வச்சு ஒட்டி விடுங்க. இரண்டு பக்கமும் சேர்த்து அப்போ ரெண்டு பக்கமும் நிற்கும். அது இங்கே மேலேயும் கீழேயும் ஒட்டி விடுங்க. அப்புறம் அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு வந்து அதுக்கு நடுவால் வெட்டி போட்டு ரெண்டையும் உள்பக்கத்தால் மடிங்க. உள்பக்கத்தால் மடித்து போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருதயம் மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒட்டி விடுங்க. அப்புறம் அது நடுவில் வைக்கிறதுக்கு இதே மாதிரி 5-6 செய்து போட்டு ஒட்டி போட்டு எல்லாம் சேர்த்து ஒட்டி போட்டு வச்சிட்டிங்கன்னா அப்புறம் அதோட கொம்பு செய்கிறதுக்கு ரெண்டையும் ரெண்டு பக்கத்தால் மடிச்சுட்டு அதை ஒட்டி விடுங்க. முடிஞ்சுது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டி விட்டீங்கன்னா வண்ணாத்தி பூச்சி வந்துட்டு நான் மேலே காட்டின மாதிரி நீங்கள் விரும்பினாலும் நிறம் தீட்டுங்கோ. நீங்கள் பிள்ளைகளோடையும் செய்யலாம், உங்களுக்கு பொழுது காட்டி நீங்களும் செய்யுங்கோ.